மக்களே, இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஜாக்லினை எப்படியாவது அந்த ஃபினாலேல கொண்டு வந்துடணும் அப்படி என்பதற்காக பல விடயங்கள் வந்து மூடி மறைக்கப்படுது. இது இப்ப மட்டும் இல்ல, ஆரம்பத்திலிருந்தே சாச்சனா அவர்கள் விடயத்திலிருந்தே இந்த விடயம் நடக்குது. அந்த 6 ஜாம் போத்துல வேணும் வேணும்னே 4 ஜாம் போத்துல எடுத்தது இந்த Jacquline. அதற்கான குறும்படங்கள் சோசியல் மீடியால போடப்பட்டது. மக்கள் செல்வன் அவர்களை கேட்க வேணாம் வீக்கெண்ட்ல அப்படின்னு டீம் சைட்ல இருந்து அவருக்கே வந்து பல விடயங்கள் சொல்லப்பட்டு, அப்படி இருந்தும் சாச்சனா அவர்கள் குற்றமற்றவர் அப்படி என்பதை மக்கள் செல்வன் நியாயமா வந்து அந்த ஷோல நிரூபித்திருப்பாரு. இப்படி அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒவ்வொரு பிரச்சனை வர காரணமே இந்த Jacquline தான். பிக் பாஸ் ஷோன்றது ஒரு மைண்ட் கேம், மூளையை யூஸ் பண்ணி ப்ளே பண்ணணும், அதெல்லாம் உண்மைதான். ஆனா அவங்க ஒரு விடயத்தை பண்றாங்கன்னா அவங்க பிக் பாஸோட சப்போர்ட் இல்லாம பண்ணணும், அதான் உண்மையான வெற்றி. இங்க என்ன அப்படின்னா, எப்படி சௌந்தர்யாவுக்கு 17 லட்சம் கொடுத்து வெளியில ஒரு பிஆர் டீம் வந்து உள்ளுக்குள்ள உட்கார வச்சிருக்கோ, அதே போலதான் இந்த ஜாக்லினுக்கும் டிவி சைட்ல இருந்து எடிட்டிங் சைட்ல இருந்து எக்கச்சக்கமான சப்போர்ட். சரிங்களா? Jacquline பண்றது தப்பான கேம், குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் உதவாத கேம். அடுத்தது இந்த அம்மா வந்து இப்ப கிரிக்கெட்ல ஒரு 11 டீம்ல விளையாடுறதுதான் கிரிக்கெட். சரிங்களா? 11 பேர் விளையாடுறதுதான் கிரிக்கெட். அம்பையாரும் சேர்ந்து ஒரு டீமுக்கு பிளே பண்ணா, 2 அம்பையாரும் சேர்ந்து ஒரு டீமுக்கு, இல்ல 3 அம்பையாரும் சேர்ந்து ஒரு டீமுக்கு பிளே பண்ணா 14 vs 11 வரும். அது தப்பான ஆட்டம் இல்ல. இங்க Jacquline அதைத்தான் பண்றாங்க. நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா, வழக்கமா ஜாக்லினோட இது என்ன அப்படின்னா, அடுத்தவங்களை தப்பா ஒருத்தங்களை எமோஷனல் ஆக்கி அவங்கள அள வச்சு அவங்கள மன ரீதியா நோகடிச்சு அவங்கள கத்த வைக்கிறது தான் இந்த ஜாக்லினோட கேடு கெட்ட குப்பை வேலை. சரிங்களா? இப்ப காசுக்காக ஒருத்தனை அடிக்கிறதும், காசுக்காக ஒருத்தனுக்கு ஏதாவது பண்றதும், காசுக்காக ஒருத்தனோட குடும்பத்தை கெடுக்கிறதுக்கும் இப்ப Jacquline ஆடுற ஆட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்? சாச்சனா அவர்களுக்கு அவ்வளவு தூரம் ஒரு நெகட்டிவிட்டி வர காரணம் சௌந்தர்யா, Jacquline. அதுல Jacquline வந்து உள்ளுக்குள்ள இருந்து வந்து கேவலமான விடயங்கள் பண்றாங்க. சரிங்களா? அதுல நேத்து வந்து நடந்தது பாத்தீங்கன்னா, லைவ்லயே கட் பண்ணிருக்காங்க. ஏன்னா லைவ்ல நிறைய விடயங்கள் வந்துடும் இல்ல, அதனால அப்படியே கட் பண்ணிருக்காங்க. அதற்கு காரணம் ஜாக்லினை காப்பாத்தான். நேத்து அந்த ஸ்குவாட் கேம்ஸ் 2 அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்து டாஸ்க் நடந்தது. அந்த டாஸ்க்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வாண்டட்டா Jacquline வந்து தீபக், முத்து, ராயன் இவங்களை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண பல வார்த்தைகளை வந்து விட்டுருக்காங்க. அப்ப அந்த வார்த்தைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து சரியான பக்கம் நிற்க, ஜெஃப்ரி மீதும் உங்களுடைய வார்த்தைகள் பாஞ்சிருக்கு. எப்படி அப்படின்னா, நீ வந்து பச்சோந்தி மாதிரி மாறுவ, நீ முதல்ல எங்கிற டீம் இருந்தா அப்புறம் அப்படி வர்ற, நீ அப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் விட்டுருக்காங்க. அதுதான் அதோட தொடர்ச்சி தான் ஜெஃப்ரி அவர்கள் வெளியில போய்க்குள்ள அந்த சில விடயங்களை அவங்க கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணியிருப்பாரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இன்னொரு விடயம், அந்த கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில இருந்து அவ்வளவு சண்டை நடக்கும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள வந்து இந்த அம்மாக்கு எப்படியாவது தீபக்கை காலி பண்ணணும், முத்துவை காலி பண்ணணும், அவங்கள டென்ஷன் ஆக்கணும் என்பதற்காக அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட ப்ரொமோஷன் சைட்ல இருந்து வெளிநாட்டு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அப்ப அவர் வண்டியில தட்டிட்டு வர்றாரு, அதுக்கு மேல லெட்டர் இருக்கு. அப்ப அதுலயே சொல்லியிருக்கு, இதை படிச்சு போட்டு தான் இந்த சாப்பாடை சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி. அப்ப எல்லாரும் கை வைக்க போவைக்குள்ள தீபக் சொல்வாரு, ஸோ நான் லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு. அப்ப எல்லாருமே கையெடுத்துட்டாங்க, இந்த அம்மா மட்டும் கையெடுக்க மாட்டாங்க. அப்ப தீபக் வந்து சொல்வாரு, ஏமா கையெடுமா அப்படின்ற மாதிரி அவர் வழக்கமா பேசுற மாதிரி தான் சொல்வாரு. கையெடுங்க ஏமா கையெடுங்கம்மா அப்படின்ற மாதிரி தான் சொல்வாரு. உடனே அதை வந்து பெருசுப்படுத்தி அழுகிற மாதிரி சீனை போட்டு இவர் எப்படி இப்படி பண்ணலாம். அதாவது இப்ப அருண் வந்து தீபக்குக்கு நீங்க வந்து இந்த தொழிலாளர்கள் ஸ்கில் தொழிலாளர்கள் அப்படின்னு நீங்க பிரிச்சு பண்றீங்கல்ல அப்படின்னு எப்படி தீபக்கோட மனசை நோகடிச்சு தீபக்கை வீக்காக்குனாரோ அதே போல இந்த Jacquline வந்து கேவலமான ஒரு செய்கை, போலி போலி அழுக, போலியான அந்த எமோஷனல் இதை போட்டு தீபக்கை வந்து அப்படியே நீங்க அந்த இது ட்விட்டர்ல அந்த வீடியோக்கள் வைரல் ஆகி கொண்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தீபக் அப்படியே யோசிச்சு கொண்டிருப்பாரு, அவருடைய ஆட்டத்தை கெடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ராயன் வந்து தீபக் அவர்களுக்கு சப்போர்ட்டாகவும் முத்துக்கு சப்போர்ட்டாகவும் வர ராயனை பத்தி இவங்க கேவலமா பேசுறாங்க. இந்த கான்வர்சேஷன் நடக்கக்குள்ள இந்த மஞ்சரின்றது தேவையில்லாம வந்து முத்து அட்டாக் பண்ணுது, தீபக்கு அகேன்ஸ்டா பேசுது. அப்படியே இதற்கு முதல் சௌந்தர்யா எப்படி ஜாக்லினுக்கு ஒரு அடியாள் மாதிரி இருந்தாங்களோ இப்ப இந்த மஞ்சரின்றது அப்படியே இருக்கு. அப்ப முத்துக்கிட்ட அவங்களோட பருப்பு வேக்காகல முத்து வந்து அழகா பதிலடி கொடுத்து போட்டு தீபக் கிட்ட போய் சொன்னாரு, அண்ணா விடுடா கடந்து போனா இதெல்லாம் மனசுல வச்சுக்காத அப்படின்னு. சோ இது வந்து Jacquline பண்றது என்ன அப்படின்னா எப்படியாவது தீபக்கை காலி பண்ணிடணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் முத்து தீபக் அவங்க தான் ஃபைனலிஸ்டுக்கு போக போறாங்க. அப்ப அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தங்களை காலி பண்ணிட்டு தான் போகணும் என்பதுதான் அந்த கேவலமா விளையாடுற ஜாக்லினோட இது. இதெல்லாம் எப்படி மக்களை நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்? இப்படிப்பட்ட ஒரு நபர் ரன்னரா வந்தா கூட இந்த ஷோக்கு அவமானம் தான். காரணம், அங்க நேர்மையா விளையாடுற தீபக் அப்படின்ற ஒருத்தர் வந்து இருக்காரு. முத்துவோட அவர் வந்து ஃபைனலிஸ்ட்ல இருக்கிற அவர் டிசர்விங், சரிங்களா? ஒருத்தங்க வேற யாருமே இல்லை அப்படின்னா இதை வந்து பார்க்கலாம். ஆனா அங்க முத்துக்குமரன் வின்னர், தீபக் ரன்னர் அப்படின்றதுக்கு அத்தனை குவாலிஃபிகேஷனும் ரன்னரா வர்றதுக்கு தீபக் கிட்ட இருக்கு. ஆனா இங்க ஜாக்லின்ன்றது விளையாடுறது வந்து ஒரு குப்பை கேம். அதுவும் அவங்க தனியா விளையாடுறாங்களான்னா இல்ல, பிக் பாஸ் டீமோட ஃபுல் சப்போர்ட்டோட பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்க பண்ண பல பித்தலாட்டங்கள் கட்டாயிருக்கு. அந்த சாச்சனா அவர்களுடைய அந்த ஜாம் விடயத்துல கூட அதற்கு முதலெல்லாம் ஷாப்பிங் பண்ணிக்குள்ள டிவியில போடுவாங்க, உள்ளுக்குள்ள இருக்கவங்க பார்த்து கொண்டிருப்பாங்க. ஆனா அன்னைக்கு மட்டும் அது டிவியில டெலிகாஸ்ட் ஆகல, சரியா? ஏன்னா இந்த ஜாக்லினா பித்தலாட்டம் பண்ண, ஒருவேளை மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து நீ இப்படி சாச்சனாக்கு பண்ணு அப்படி பண்ணுன்னு இதெல்லாம் போதான்னு தெரியல. ஃபுல்லா ஒரு கிரிக்கெட்ல ஒரு டீம்ல 11 பேர் பிளஸ் அம்பையார் 3 பேரோட சப்போர்ட் வெர்சஸ் அதர் டீம்ல ஒரு 11 பேர் இருந்துச்சுன்னா எப்படி நியாயம் இல்லாம இருக்குமோ, அப்படித்தான் இந்த Bigg Boss 8 தமிழ்ல Jacquline என்ற ஒண்ணு இது வரைக்கும் டிராவல் பண்ணியிருக்கு. ஸோ Jacquline டாப் 3க்குள்ள கூட வர தகுதி இல்லை. ஆனா அந்த தகுதி இல்லாத ஒன்றை எப்படியாவது கொண்டு போகணும் என்பதற்காகத்தான் இந்த வேலைகள் நடக்குது. தயவு செய்து தீபக் சைட்ல இருக்கிறவங்க இந்த ஜாக்லினை ப்ரொமோட் பண்ணாதீங்க, சரிங்களா? இப்ப தீபக் அவர்களுடைய வைஃப் வந்து சொன்னாங்க Jacquline வந்து நல்லவங்க வல்லவங்க அப்படின்ற மாதிரி. அவங்க என்ன பார்த்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல, சரிங்களா? உண்மையிலேயே இந்த Jacquline வந்து தீபக் அவர்களோட பழக காரணம் தீபக்கு வருகின்ற கைதட்டல். அந்த கைதட்டல் வராம தீபக் அவர்களை வீக்கெண்ட்ல சேது அண்ணா வச்சு செஞ்சிருந்தா இந்த Jacquline வந்து தீபக் அவர்களை வேற மாதிரி நடத்தி இருக்கும், சரிங்களா? ஸோ தயவு செய்து பார்க்குற நீங்க சரியான விடயங்களை பாருங்க, சரியான விடயங்களை போஸ்ட் பண்ணுங்க. இப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த மேடைக்கு பெருமை டிசர்விங் பர்சன்ஸ் வந்து அந்த ஃபைனலிஸ்டா இருக்கிறது தான், அதுதான் அழகு. போன சீசன் நடந்த தவறு இந்த சீசன் மாயான்ற ஒண்ணு அங்க அந்த மேடையில ஏறி நிற்க தகுதி இல்லை. அதே போலதான் இந்த சீசன்ல சௌந்தர்யாவோ ஜாக்லினோ ரெண்டுமே ஒண்ணுதான், சரியா? ரெண்டுமே ஒண்ணுதான். ஒண்ணு எந்த வேலையும் போடல, ஹார்ட் ஒர்க் பண்ணல. இன்னொன்னு வந்து தப்பான முறையில வந்து பல விடயங்களை பண்ணி கொண்டிருக்கு. இது வந்து சத்தியமா உதவாத ஒரு விடயம் Jacquline பண்றது. ஸோ அப்போ தீபக் சைடில் இருக்கவங்க, முக்கியமா தீபக் அவருடைய ஒய்ஃபோ இப்போ நீங்களோ இனி வர்ற 3 வீக்கில் இந்த ஜாக்லினுக்கு எகேன்ஸ்டா போஸ்ட்டை போடுங்க, எக்ஸ்போஸ் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா தீபக் is deserving, அந்த மேடையில் நிற்க அவர் டிசர்விங். Jacquline போன்ற ஒன்று ரன்னரா வந்து தீபக் வெளியில போனா அது தீபக்குக்கு அவமானம், அவருடைய உண்மைக்கு அவமானம். அதைத்தான் தீபக் சைட்ல விரும்புறாங்களான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? ஸோ தீபக் ரசிகர்கள் தயவு செய்து உங்களுடைய குரலை கொடுங்க. இதுதான் உண்மையான முகம், ஜாக்லினோட கேவலமான முகம். அன்னைக்கு சாச்சனாக்கு என்னத்தை பண்ணிச்சோ, அந்த பொண்ணை என்னென்ன மென்டலி வீக் ஆச்சோ, அதைத்தான் இப்போ வந்து தீபக் முத்துக்கு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. முத்து செருப்படி கொடுத்துட்டாரு, தீபக் மாட்டுப்பட்டுட்டாரு. மக்களை நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.